மக்களே, நான் ரொம்ப நாள் வீடியோ போடாததுக்கு காரணம் நிறையா ரீசன் இருக்குது மக்களே. அதனால் நீங்கள் கேட்டிங்கன்றதுனால இன்றைக்கி ஸ்பெஷலாக இன்றைக்கி எங்கள் ஊர் ஏரிக்கு போய் இன்றைக்கி சண்டே அதுமா எங்கள் அப்பா வந்து கெண்டை குஞ்செல்லாம் பிடிச்சிட்டு வந்திருக்காரு. இதுதான் என்னோடய வீடியோ ஸ்பெஷல். வாட்ச் பண்ணுங்கள் காய்ஸ். ஹாய் மக்களே, எல்லாருக்குமே வணக்கம்.
மக்களே எல்லாருக்கும்
இன்றைக்கி என்ன கணக்குன்னு பார்த்தீங்கன்னா, நொய் அரிசி ஒரு ரெண்டு பிளேட்டு, ஒரு மூணு பிளேட்டு கூட இருக்கலாம், ஒரு நாலு பிளேட்டு வச்சுக்கோங்க. எல்லாம் ஃபுல்லாகவே சாப்பாடாக தான் இருக்குது. இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னால், இன்றைக்கி நாட்டு மீன், அதாவது ஏரியில் இந்த கெண்டை குஞ்சு. நீங்கள் சின்ன வயசில் உங்கள் பாட்டிமார்கள்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு சில பேர் வெளியில் இருக்கவங்க சொல்கிறேன், லோக்கலில் இருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும். கெண்டை குஞ்சை வந்து எங்கள் அப்பா வந்து நீங்கள் சண்டே அது மாதிரி சரி நான் பிடிச்சிட்டு வரேன், சாப்பிட்டு பல வருஷம் ஆயிடுச்சுன்னா, அவருக்கே பல வருஷம் ஆயிடுச்சு. அதனால அந்த கெண்டை குஞ்சு மீனை வந்து பிடிச்சிட்டு வந்திருக்கோம். அதை வந்து பிடிச்சி குழம்பு வச்சாச்சு மக்களே. இப்போ அதை தான் போட்டு ஒரு கட்டு கட்ட போகிறோம். ஃபுல்லாக ஊற்றிடும், அப்போ தான் வந்து நமக்கு கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. இந்த வீடியோவோட எண்டிங்கில் நாங்கள் பிடிச்சிட்டு வந்த அந்த மீனெல்லாம் உங்களுக்கு காட்டுறோம். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் என்ன மீனுன்னு தெரிஞ்சுக்கலாம். பார்த்து கொஞ்சம் தண்ணி குடிச்சிக்கலாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி. கொஞ்சம் பக்கம் நவுந்துக்க
சுத்தமாக தெரியும்.
சாப்பிடலாம் மக்களே. ஏரி குழம்பு மக்களே, நீங்களாம் ஒரு சில பேர் பார்த்துட்டு கூட மாட்டீங்க. இப்போ தெளிவாக சொல்லிக்கிறேன், இது வந்து லோக்கலில் உள்ள மக்களுக்கு இல்லை, வெளியிலேருந்து பார்க்குறவங்க இதெல்லாம் பா அரிதாக இருக்கிறவங்களுக்காக தான் அந்த இது. ஷார்ப்பாக இருக்குது எட்ஜஸ்லாம். இந்த கெண்டை குஞ்சை அதில் உள்ள ஒரு தனி பவர் மக்களே, கெண்டை குஞ்சு மீனில். ஃபர்ஸ்ட் பைட் எடுத்து சாப்பிட போகிறேன். ஓகே மக்களே, அந்த நாட்டு மீனுக்கே உரித்தான அந்த டேஸ்ட்டில் இருக்குது, வேறு லெவல் குழம்பு. ம் வேறு லெவலில் இருக்குது மக்களே. கட்டு கட்டிட வேண்டியதான். இது என் ஒய்ஃப் வச்சுருந்தா நல்லா இருந்திருக்காது, எங்கள் அம்மா வச்சதுனால கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குது. கெண்டை குஞ்சு மீன் இது அப்படியே போட்டு முழுகலாம். ம் வேற மாதிரி இருக்கு மக்களே, வேற மாதிரி. நிச்சயமாக இந்த மீ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு விருந்தாக தான் இருக்கும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் லைக் பண்ணுங்கள் கைஸ். நான் கூட எதிர்பார்க்கல கெண்டை குஞ்சு மீனுடைய ருசி இந்த அளவுக்கு இருக்குன்னு. மீன்லாம் போட்டு சாப்பிட மீன் இறங்குறதே தெரியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இந்த வீடியோவே எடுத்துருக்க மாட்டேன். நீங்கள் எல்லாம் கேட்டீங்க லாங் வீடியோ ஏன் போடல, ஃபுட் வீடியோ ஏன் போடுறதுன்றதுனால தான் அந்த வீடியோ நான் மேக் பண்ணி போடுறேன் உங்களுக்காக. இந்த வீடியோவுக்கு நல்லா சப்போர்ட் கொடுங்க மக்களே.
எனக்கு தெரிஞ்சு இந்த மீன் நிறைய பேர் சாப்பிட்ருக்கவே மாட்டீங்க. மீனை போட்டு சாப்பிடு, சாப்பிட நல்லது இதெல்லாம் உடம்புக்கு. அம்மா வயசில் இருக்கும்போது சாப்பிட்டது இந்த மீன். அவ்வளோ சாப்பிடு. மீன் தான் நீ சாப்பிடணும் இந்த டைமில், அதுக்கு நல்ல யூஸ். இது அப்படியே சோத்து கூட எடுத்து வச்சு அப்படியே ஒரு கடி கடிக்கலாம். முள்ளு பெருசாக இருக்குது. சோறு மலை மாதிரி இந்த சோறு சட்னாக்குள்ளே காலியாயிடுச்சு பார்த்தீங்களா மக்களே. அதான் மக்களே அந்த நாட்டு மீனுன்னா அந்த டேஸ்ட்டுக்கு மக்களே. நாட்டு மீன் டேஸ்ட்டுக்கு எதுவுமே வராது. குழம்பு ருசி எப்பா வேற மாதிரி இருக்கு மக்களே. ம் ஒரு கண்டை கொஞ்சம் எடுத்துக்கலாம், அதில் கொஞ்சம் சோத்துல போட்டுக்கலாம். போட்டு ஓ ம் ம் சாப்பிடு. வேற மாதிரி மக்களே, உண்மையுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த புளி காரம் பா, இந்த ஃப்ளேவரே.
காக்கா வருது.
பாருங்கள் மக்களே, சாப்பாடு ஆட்டியே போட்டால. மக்களே சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதெல்லாம் வந்து வேஸ்டேஜ். நாங்கள் சாப்பிடல, எங்கள் ஒய்ஃப் சாப்பிடலை. வேறு லெவலில் திருப்தியாக சாப்பிட்டாச்சு. அடுத்தது வேறு பற்றி வேறு எதை பற்றி வீடியோ பண்ணணும்னு கமெண்ட் பண்ணுங்கள் காய்ஸ். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் மக்களே, பாய். இந்த மதன் பாய்.
நம்மளுக்கெல்லாம் வராது, அதுக்கு போயிட்டாங்க.